முருங்கைக்கீரை துவட்டல் தான் செய்ய போகிறோம். நான் முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணி தண்ணியில் நல்லா அலசி வச்சுருக்கிறேன். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்ருக்கேன். கொஞ்சம் கடுகு பொரிஞ்சிட்டு ஒரு வரமிளகா கிள்ளி போட்டிருக்கேன். அதோட ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டால் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் பல்லாரி வெங்காயமே கட் பண்ணி போட்டுக்கலாம். எல்லா கீரையும் போட்டாச்சு. இது அப்படியே கொஞ்சம் சிம்லேயே வச்சு தான் வதக்கணும், ஹையில் வைக்கக்கூடாது. தண்ணியும் நிறையா ஊற்றி வேக வைக்கக்கூடாது. இது கொஞ்சம் எண்ணெயிலே வேகணும். நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கி வந்துட்டு இதில் அது வெந்துடும். அப்படி உங்களுக்கு ஒரு டவுட்டாக இருந்தால் லேசாக அப்படி தண்ணி தெளிச்சிக்கலாம், அவ்வளோதான். நிறையாலாம் தண்ணி ஊற்றி வேக வைக்கக்கூடாது. இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுக்கலாம். கீரை நல்லா வெந்துட்டு இப்போ கொஞ்சம் தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன். நான் மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன், நீங்கள் திருவி போட்டாலும் சரி. ஒரு கீரை துவட்டல் ரெடி. நம்ம கீரை அலசி போடும்போது அதில் தண்ணி இருக்கும், அந்த தண்ணியே போதும் இந்த கீரை வேகிறதுக்கு. வேறு தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டாம். துவட்டல் ரெடி. ஒரு விட்டமின் ஏ சத்து நிறைந்த முருங்கைக்கீரை துவட்டல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.